கொடுக்கலாம்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன உரம் அப்படின்னா, உருளைக்கிழங்கு தோலோட நம்ம வெங்காய பூண்டு தோலை சேர்த்து ஒரு அருமையான உரத்தை கொடுக்க போகிறோம். அதோட வெல்லத்தை சேர்த்து ஒரு பொட்டாசியம் நிறைந்த ஒரு சிறப்பான உரத்தை கொடுக்க போகிறோம். அந்த உரம் எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு ஆதரவும் எங்களுடைய Satha garden முன்னேற்றத்துக்கு உதவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சார், வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு உரத்துக்காண்டி ரெண்டு பொருளை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன்று உருளைக்கிழங்கு தோல், ரெண்டாவது பூண்டு வெங்காயத்தோல். இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மொதல் இந்த உருளைக்கிழங்கை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். எவ்வளோ கட் பண்ண முடியுமோ அவ்வளோ கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் ஃபெர்மெண்டேஷன் எளிதாக ஆகும். நல்லா இது மாதிரி கட் பண்ணிக்கிங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஃபெர்மெண்டேஷன் ஆகிறது லேட் ஆகும். அதனால் சீக்கிரமாக வேணும், ரெண்டு நாளில் வேணும்னா இது மாதிரி கட் பண்ணிக்கிங்க. ஒரு வாரம் பத்து நாளில் வேணும்னா பெருசாக நம்ம போடலாம். இந்த உருளைக்கிழங்குல பொட்டாசியம் ரொம்ப இருக்குது. செடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் இதில் இருக்குது. இது நம்ம தூக்கி போடுறது தான். இந்த தூக்கி போடுறதுல இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணலாம்னா சிறப்பாக செடிக்கு பயன்படுத்தலாம். இந்த உருளைக்கிழங்கு தோல் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்குது. அதை தவிர மினரல்ஸ் இருக்குது, வைட்டமின் இருக்குது. அதே மாதிரி இந்த இரும்பு சத்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் இதில் இருக்குது. இதில் எல்லாமே இருக்கிறனால இந்த தூக்கி போடுற அந்த உருளைக்கிழங்கை நம்ம பயன்படுத்தலாம். ஓகே, இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம நைஸாக கட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், அடுத்து என்ன எடுத்திருக்கோம்னா பூண்டு தோல், வெங்காயத்தோல். இதை தினத்தோறும் நம்ம தேவைப்படும். நம்ம கிச்சனுக்கு இது இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. இது இல்லாமல் கிச்சனே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். இந்த பொருளை வந்து நம்ம தினத்துக்கு எடுக்கிறோம். அதை ஒரு கேரி பேக்கில் எதாவது ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது நம்ம செடிக்கு சிறந்த பொருளாக பயன்படும். இதுலேயும் வந்து எல்லா சத்துக்களும் இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. செடிக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்குது. ஒரு செடி வாழுது, அப்படியே சாக போகுது அப்படின்னா இந்த வெங்காயம் பூண்டு தோலை ரெண்டு நாள் ஊற வச்சு, தண்ணியில் ஊற வச்சு அதை எடுத்து ஃபில்டர் பண்ணி இப்போ ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து செடிக்கு ஊற்றும் போது செடி புத்துணர்வுடன் வளரும். அதே மாதிரி ஒரு செடி காய்க்கலையா, பூக்கலையா, வளரலையா, குருத்து விடலையா, அப்போ நம்ம இந்த வெங்காயத்தோலை நம்ம பயன்படுத்தலாம். அந்த வெங்காயத்தோலை ரெண்டு நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி அந்த செடிக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது அது வந்து வளரும். அதே மாதிரி அந்த வெள்ளைப்பூச்சி, அந்த புழுக்கள் எல்லாமே இறந்து வரும். அதே மாதிரி மண்ணுக்கு ஊற்றும் போது மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் பெருக்கம் ஏற்படும். அதை தவிர அந்த நத்தை, இந்த கம்பளி பூச்சி அந்த போன்ற உயிர்கள்லாம் இறந்துடும். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த வெங்காயத்தூள் பூண்டு தோலை நம்ம தினந்தோறும் தூக்கி போட்டுட்ருக்கோம். அதை தூக்கி போட வேண்டாங்க. நம்ம கார்டனிங்கு கொண்டு வாங்க. இதை அப்படியே தோண்டி மண்ணை தோண்டி புதைச்சா கூட உரமாக மாறுங்க. அதனால் இதை பல விதத்தில் நம்ம பயன்படுத்தலாம். இன்றைக்கி உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கு தோலோடு எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை கூட நம்ம என்ன பண்ணலாம்னா, பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி நம்ம பண்ணலாம். இதோடு நம்ம இன்னொரு பொருளை சேர்க்க போகிறோங்க, மண்டவெல்லம் சேர்க்க போகிறோங்க. அது என்ன, நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு ரெண்டையும் சேர்த்து நம்ம ஊற வைக்க போகிறோம். அப்போ இதில் நுண்ணுயிர்கள் வரும். அந்த நுண்ணுயிர்களுக்கு உணவு வேணும் இல்லையா? அந்த நுண்ணுயிர்கள் உணவுக்காண்டி தான் இந்த மண்டவெல்லம் சேர்க்குறோம். இந்த மண்டவெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், அச்சு வெல்லத்தை கூட சேர்க்கலாம். ஆனால் நம்ம வந்து வீட்டில் தினந்தோறும் பயன்படுத்துகிற பாருங்களா காஃபி டீக்கு வெள்ளை சர்க்கரை. இந்த வெள்ளை சர்க்கரை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. ஏன்னா வெள்ளை சர்க்கரை உடம்புக்கே கெடுதிங்கும் போது இது பாக்டீரியாக்களை அழித்து விடும். அதனால் இந்த வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்துறதை தவிர்த்துடுங்க. இந்த மூணு பொருட்களை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு எளிய உரம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம். அதுவும் சிறப்பாக சொல்லணும்னா பொட்டாசியம் நிறைஞ்ச இந்த சிறப்பான உரத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு எப்படி தயாரிக்கிறதுங்கிறத சொல்ல போகிறோம். இதில் வந்து மிக்சி தேவையில்லை, வேறு ஒன்றும் தேவையில்லை. இதோட ஒரு கண்டெய்னர் மட்டும் வேணும். அந்த கண்டெய்னரும் எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. இதில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது வந்து சிறப்பாக மூணு நாளில் சிறந்த உரம் மாறிடும். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மண்டவெல்லத்தை எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதையும் நம்ம வெள்ளை வெள்ளைப்பூண்டு தோல் இது இருக்கிறத பெருசாக இருக்கிறதெல்லாம் நம்ம சிறுசாக பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் இது எளிதாக கரையும், இல்லைன்னா அப்படியே இருக்கும். அதனால் இதை எவ்வளவு சின்னதாக்க முடியுமோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதை பண்ணலாம். இதை பாருங்கள், இதை கொஞ்சம் மென்மையாக நறுக்கி போடுங்க. அப்போ தான் ஈஸியாக ஃபெர்மெண்டேஷன் ஆகும், இல்லைன்னா ரொம்ப நாள் ஆகும். இதில் வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. அதனால் தூக்கி போடுற குப்பையை போய் செடிக்கு போடுறீங்களே, செடியை வந்து குப்பை தொட்டியாக மாற்றுறீங்களே நினைக்க வேண்டாம். குப்பை தாங்க கோல்டாக மாறுது. அதனால் நீங்கள் வந்து இதை செடிக்கு அழகாக பயன்படுத்தலாம். இதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. உங்கள் தோட்டத்தில் பூக்கள் கொத்து கொத்தாக பூக்கணுமா, செழிப்பாக வளரணுமா, பச்சை பசேல்னு இருக்கணுமா, அப்போ இந்த மாதிரி உரத்தை பயன்படுத்துங்க. ஆர்கானிக் உரம் தாங்க செடிக்கு சிறந்தது. மற்ற இன்ஆர்கானிக் உரங்களை பயன்படுத்தும் போது இப்போதைக்கு சிறப்பாக இருக்கும். நாளடைவில் மண்ணை நச்சாக்கிறோம், அதோட மண் கெட்டு போயிடும், செடிகள் வளராது. ஆனால் இது எவ்வளோ போட்டாலும் உங்களுக்கு செடிக்கு பாதிப்பு கிடையாது. உரங்கிறோம், அந்த உரத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டோம்னா செடி இறந்துடும். அதே மாதிரி பூச்சி மருந்து அவங்க விற்கிறாங்க, அந்த பூச்சி மருந்தை வந்து நம்ம அடிக்கிறோம். கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் கூடிருச்சுன்னா இலைகள்லாம் கரிக்கிறோம். ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. இது எப்படி இருந்தாலும் செடிக்கு நன்மையை தருங்க. ஒரு செடியானது மண்ணில் இருக்கும்போது மண்ணிலிருந்து சத்தை எடுத்துக்குங்க. ஆனால் தொட்டியில் இருக்கும்போது நம்ம தொட்டிக்கு என்ன சத்து கொடுக்குறோமோ அதிலிருந்து தாங்க அதை எடுத்துக்க முடியும். அதனால் வாரம் வாரம் ஒரு வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது நம்ம உரம் போடணுங்க. உரமே போடாமல் செடி வளரணும் வளரணும்னா அது எப்படிங்க வளரும்? வளராது. அதனால் ஒ நீங்கள் ஒவ்வொரு வாரமும் செடியை கவனிக்கணுங்க. அதுக்கு வந்து உரத்தை வந்து மண் வழியாக விடலாம், ஸ்ப்ரேயர் மூலமாக பண்ணலாம். அது மாதிரி பண்ணும்போது தான் வரும். இப்போ கார்டனிங் வச்சுருக்கவங்க செடி காமிக்கும் போது அழகாக இருக்கே அப்படின்னா அவங்க உழைப்பு அவ்வளோ போட்டிருக்காங்க, அதனால தாங்க அப்படி இருக்குது. நம்ம வ ஒன்றுமே செய்கிறதில்ல, மா ஒரு மாதத்துக்கு ஒரு உரம் கூட வைக்கிறதில்ல. அப்படி எப்படிங்க அந்த கார்டனிங் செடி மாதிரி நம்ம செடி வளரும்? அதனால நீங்கள் நாங்கள் காமிக்கிற இந்த மாதிரி உரங்களை பயன்படுத்தி செடியை பாருங்கள், செடி சிறப்பாக வளரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கண்டெய்னரை எடுத்துக்கிட்டாங்க. இதில் இந்த பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு தோலெல்லாம் போட்டாங்க, சின்ன சின்னதாக ஆக்கியிருக்கோம் பாருங்கள். அதில் இந்த பாருங்கள், இந்த வெங்காயம் பூண்டு தோலை போட்டாங்க, போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், மண்டவெல்லம் நுண்ணுயிர் பெருக்கத்துக்கு போட்டாங்க. கொஞ்சம் போட்டால் போதும், இதுக்கெல்லாம் அளவு கிடையாதுங்க, எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதோட தண்ணி ஊற்றணுங்க. இங்கே பாருங்கள், முக்கால்வாசி ஊற்றுங்க, ஏன்னா நொதித்தல் இருக்கும், அதனால் ஃபுல்லாக ஊற்றி மூடி வைக்காதீங்க. மூடிச்சா முடியாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து கலக்கணுங்க. உள்ளுக்க வந்து நம்ம மண்டவெல்லம் போட்டிருக்கிறதுனால அந்த மண்டவெல்லம் வந்து கரையணும். அதனால் இதை என்ன பண்ணுறோம், கலக்கிறோம். இங்கே பாருங்கள், நல்லா கலக்குங்க. இதை மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நாள் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு மத்தியில் நீங்கள் என்ன செய்யணும், அதை ஒரு இருட்டான ரூமில் வைக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது கலக்கி விடுங்க, வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். அப்படியே அந்த கரைசல் இருக்கட்டும். மூணு நாள் கழித்து பாருங்கள், இது ஃபெர்மெண்டேஷன் ஆகி உங்களுக்கு சிறப்பான உரம், பூச்சிக்கொல்லி மருந்து ரெடியாக இருக்கும். மூணு நாள் கழித்து இந்த கரைசலை பார்க்கலாம் வாங்க.
ஹலோ சார், வணக்கம். மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் வந்து அந்த உருளைக்கிழங்கு வெங்காய பூண்டு தோல் கரைசலை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது ப்ரிப்ரேஷனுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம். வடிகட்டியை வச்சுருக்கோம், அந்த கலவை எடுத்து வச்சுருக்கோம், ஃபில்டரில் முக்கால்வாசி தண்ணியை எடுத்து ஊற்றி வச்சுருக்கோம், வாளியில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ என்ன செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. மூணு நாள் ஆயிடுச்சு. இது எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். ப்ரிப்ரேஷன் இந்த பாருங்கள், இந்த பாருங்கள், நுர நுரையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து நுண்ணு நுண்ணுயிரிகள்.
நுண்ணூட்ட சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த பாருங்கள், நம்ம போட்டதெல்லாம் எவ்வளோ மெல்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். இது இன்றைக்கி எடுத்துகிட்டு அப்படியே வச்சோம்னா கூட நம்ம ரெண்டு நாள் கழித்து திருப்பி இதை உபயோகிச்சுக்கலாம். இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு உபயோகிச்சுக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது. அந்த கடுகு க அந்த கற்பூர கரைசல் தான் உடனடியாக உபயோகிக்கணும். இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது ரெண்டு மூணு நாள் உபயோகிக்கலாம். இதை நம்ம எப்படி உபயோகிக்க போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதை நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். ரெண்டு தடவை உபயோகிச்சுட்டு இந்த இதை வந்து அப்படியே அந்த செடிக்கு பக்கத்தில் குழியை தோண்டி புதைச்சி வச்சிட்டோம்னா அது உரமாயிரும். இப்போ கலவையை எடுத்துட்டோம். இதில் என்ன பண்ணுறோம்னா கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சிடுறோம். அடுத்த கலவைக்கு வேணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வச்சிடுறோம். இந்த பாருங்கள், அவ்வளோதாங்க. இது ஊற்றி வச்சு மூடி வச்சிட்டோம்னா நீ நம்ம இதை நாளைக்கு உபயோகிச்சுக்கலாம். இது தனியாக எடுத்து வச்சிடுறோம். இப்போ இந்த கலவையை வந்து நம்ம ஃபில்டர் பண்ண கலவையை எடுக்கிறோம். இதில் இந்த பாருங்கள், கொஞ்சம் இதில் ஊற்றுறோம். இது கூட குறைய பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிச்சத்தை இந்த வாளியில் ஊற்றுறோம். கரைசல் பாருங்கள், டிகேஷன் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். வாடையும் சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, செடிகளுக்கு எல்லாத்துக்கும் தண்ணியை ஊற்றிட்டு இதை ஊற்றணும். நம்ம ஏற்கனவே செடிகளுக்கெல்லாம் தண்ணியை சாயங்காலம் ஊற்றிருக்கிறதுனால ஈரமாக இருக்குது. இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். எப்படி ஊற்ற போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ரோஸ் செடிக்கு கொஞ்சம் ஊற்றுங்க. இந்த கொய்யாப்பழ செடி ஈரமாக இருக்குது பாருங்கள். அதுக்கு மொதல் மண் மண்ணெல்லாம் கிளறி விடணும். நாங்கள் நேற்றையே எல்லா மண்ணையும் கிளறி விட்டுட்டோம். இந்த பாருங்கள், இது மாதிரி ஊற்றி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விடுங்க போதும். சத்து ரொம்ப இருக்கிற செடியாக இருக்கிறனால ஊற்றி விடுங்க. இதே மாதிரி எல்லா செடிக்கும் ஊற்றி விடுங்க. இந்த செடி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். மொட்டுக்களை பாருங்கள், எத்தனை மொட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், குருத்தை பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நம்ம இடுகின்ற உரங்கள் தான். இப்போ ஸ்ப்ரே எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஹலோ, இப்போ ஸ்ப்ரே ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அவரைக்காய் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கெல்லாம் பாருங்கள், பூக்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அவரைக்காய் எவ்வளோ வந்திருக்குன்னு. இதே மாதிரி செடிக்கெல்லாம் அடிச்சு விடுங்க.
இங்கே பூ எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தான அவரைக்காய் சின்ன கிளையில் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி அடிச்சு விட்டதாங்க உங்களுக்கு இதே மாதிரி காய்கள்லாம் கிடைக்கும். இதே மாதிரி இப்போ எல்லா செடிக்கும் அடிச்சு விடுங்க. இந்த பதிவை உங்களுக்கு வழங்கியது வெங்காயத்தோல் பூண்டுத்தோல் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden channel பிடிச்சிருந்தா Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஹை பட்டனை தட்டி விடுங்க. Satha garden, thank you.